This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக பதினாலு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபது வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம பதினஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா four digit, three digit, two digit, single digit ரெண்டுக்குமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான், நான் தான் புக்கிங் வந்து எடுக்கிறேன். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன, எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னா வின்னிங் வந்து பத்து நிமிஷத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் உங்களுக்கு கொண்டு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஏஜென்ட்ஸுக்கு நம்ம இன்னுமே லோ பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காவது ஏஜென்ட் இருந்தீங்க அப்படின்னாலும் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். ஸோ எட்நூற்றி அறுபது ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி போர்டு நம்பர்ஸ் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ எட்நூற்றி அறுபது. ஸோ நம்மளுக்கு ஏ போர்டு பார்த்தோம் அப்படின்னா எட்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஏ வந்து ஒரு சூப்பரான பாஸ் ஆகியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து எட்டு. ஸோ மூணு நம்பர் எதிர்பார்த்தோம், பட் ஒரே நம்பர் தான் வந்திருக்கு. ஸோ ஓகே. ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நமக்கு ஒரு ரெண்டு நம்பர் வந்துச்சு, அதுக்கு மாதிரி ரெண்டு நம்பர், அதுக்கு மாதிரி மூணு நம்பர் அந்த மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ ஓகே, ஒரு நாள் வந்து நமக்கு மிஸ் ஆக தான் செய்யும். ஸோ எட்நூற்றி அறுபது நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த ஒன்று கொடுத்துட்டே இருக்கும். ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்று கணக்கில் வருது. பட் பார்த்தீங்கன்னா இந்த பவர் நம்பர் ஆறே அடிச்சிட்டு இருக்கான், என்னன்னு தெரியலை. ஸோ பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டூ டிஜிட்ஸ்லேயும் பார்த்தா நமக்கு வந்து எட்டை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அந்த ஒன்றையும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த எயிட் சிக்ஸ் ஜீரோ அப்படிங்கிறது எதிர்பார்க்கல. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா எட்டு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தாறு எட்டு எட்டு எட்டை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அது ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு மிஸ் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் லாஸ்ட் டே நேற்று முந்த நாள் மாதிரியே டூ டிஜிட்ஸில் போச்சு. ஸோ எட்டு ஆறு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி தான். ஸோ எழுநூற்றி எழுபத்தி நாலு எட்டு கொடுத்தோம். ஸோ எழுபத்தி நாலு ஆறு அடித்தோம். ஸோ அதுக்கு முன்னாடியே அதே மாதிரி தான் தொ தொண்ணூற்றி மூணு. ஸோ மூணு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்டில் ஒரு த்ரீ டிஜிட் போயிட்டுருக்கு. ஸோ ஓகே, பார்ப்போம். கண்டிப்பாக த்ரீ த்ரீ டிஜிட் வந்து சீக்கிரமே கொடுப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் இப்போது. ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் மூணு ரெண்டு எட்டு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா நாலு மூணு ஒன்பது. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஒன்று நாலு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்க்குறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. புதுசாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நன்றி. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மூணு நாலு ஒன்பது ஒன்று மூணு நாலு ஒன்பது ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோன்னா ஏழு ரெண்டு. ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா அந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வந்து வின்னிங் கொடுத்துருக்க இந்த ஆறு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு two digit, three digit, three digit, four digit கூட நமக்கு வந்து பாஸ் ஆகியிருந்திருக்கு. பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் இந்த நாலு நம்பர்ஸ் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணலாம். Three digit, two digit try பண்ணுறவங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்று, நாற்பத்தி ஒம்பது, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, ஸோ நாற்பத்தி ஒன்று அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணுங்கள். So next three digit try பண்ணுறவங்க முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஸோ இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ஃபோர் டிஜிட் மேட்ச் மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இப்படி மறந்துடாதீங்க, நம்பரை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். So next two digits A B B C A C வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்று, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்று. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து நீங்கள் இப்படியே ட்ரை பண்ண ட்ரை பண்ணால் ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் இல்லை. இந்த முப்பத்தி ஒம்போதுனா தொண்ணூற்றி மூணு, எழுபத்தி ஒன்றா பதினேழு, இருபத்தி நாலுனா நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அதை மாதிரி நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்வாப் பண்ணி ஒரு டேரெக்டாகவோ. So next three digits A B C வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, ஏழ்நூற்றி இருபத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி சாரி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறாங்க, எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்துச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரு நல்ல வின்னிங்ஸ் வந்து வர சான்சஸ் இருக்குது. ஸோ டூ டிஜிட்டாக இருந்தாலும் நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். அதனால் பாக்ஸ் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. A B B C A C winning trick numbers all board தான் எப்போதுமே நம்ம வந்து மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இதில் மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம கேரளா டியர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ கனெக்ட் பண்ணுங்கள் புக்கிங் போடணும் அப்படின்னா. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட கெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுங்க. அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸே நீங்கள் கொடுங்க. பெரிய பெரிய கெஸ்ஸஸ்லாம் இருக்கீங்க.
ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட்டில் போடுங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் வருவாங்க. ஸோ கெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு உங்களோட கெஸ்ஸிங்ஸையும் கொடுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். All the best.